மூலக்கொத்தளம் கட்டப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பை உதயநிதி ஸ்டாலின் தொகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு வழங்க உள்ளதாக தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல். சென்னை வண்ணாரப்பேட்டை மூலக்கொத்தளம் சுடுகாட்டு பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய கட்டிடம் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு கட்டப்பட்டு உள்ளது. இந்த குடியிருப்புகளை போஜராஜன் நகர் ரயில் பிளாட்பாரம் பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் மற்றும் ராமதாஸ் நகர் பிரிவில் காட்டன் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வசிக்கும் பொதுமக்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவீதம் குடியிருப்புகளை தூய்மை பணியாளர்களுக்கும் குடிசை மக்களுக்கு வழங்கவுள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளை உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கம் தொகுதியில் வசிக்கும் இருநூத்தி ஐம்பது குடும்பங்களுக்கு வழங்க உள்ளதாகவும் அந்த பகுதி மக்கள் நாலரை லட்சம் வழங்கி குடிவர உள்ளதாகவும் இங்கு உள்ள பொதுமக்கள் ஒன்றரை லட்சம் வழங்க உள்ளதாகவும் அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நாளை அவர்கள் குடிவர உள்ள நிலையில் இன்று ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் வாகனம் ஓட்டிகள் மிகவும் சிரமத்துக்குள்ளாயின. மேலும் ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்டு பின்பு மீண்டும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சிறுவர் சிறுமிகள் சாலையில் உருண்டு வாகனங்களை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பான சூழ்நிலை வண்ணாரப்பேட்டை பகுதியில் ஏற்பட்டது.
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா முருகேசன். நாங்க இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா ராயபுரம் தொகுதி ஐம்பத்தி மூணாம் வட்ட ராமதாஸ் நகர் பிரிவு தோட்டத்தில் இருக்கோம். மூலகத்திரம் திட்டப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அடிக்கல் நாட்டி கட்டப்பட்டது. அப்படி கட்டும் போது பல்வேறு எதிர்ப்புகள் வரும்போது நாங்க இது எங்களுக்காக கட்டுறாங்க, இது இலவசம் சொல்லியிருக்காங்க, கட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த அரசாங்கத்துக்கு ஆதரவா இருந்து கட்டி முடிச்சாச்சு. இந்த வீட்டோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வீடு. ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வீட்டுல இருபத்தி அஞ்சு சதமான வீடு துப்புரவு தொழிலாளி கொடுக்கணும். நீங்க கொடுங்க தாராளமா வேணாம்னு சொல்ல. ரெண்டு ஆர்டிஐ போட்டிருக்கோம். ரெண்டு ஆர்டிஐ நீங்க என்ன சொன்னீங்கன்னா ராமதாஸ் நகர் பிரிவில் தோட்ட மக்களுக்கு தான் கொடுக்க போறேன்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றீங்கன்னா சேப்பாக்கத்துல இருக்கிற தொகுதியில இருக்கிற மக்களுக்கும் வில்லிவாக்கத்துல இருக்கிற தொகுதி மக்களுக்கும் கொடுக்க போறதா சொல்றீங்க. அதுவும் எப்போ நாளை காலையிலே கொடுக்க போறதா சொல்றீங்க. இந்த வீடு எங்களுக்காக கட்டப்படுற வீடு, இது எங்க உரிமை. முதல்ல எங்களுக்கு கொடுங்க. ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினருக்கு பலமுறை சொல்லியாச்சு, அன்னைக்கு இருந்த ஆட்களுக்கிட்ட பலமுறை சொல்லியாச்சு, யாரும் கேட்கிற மாதிரி இல்லை. இப்ப ஏன் நாங்க ரோட்டுக்கு வந்திருக்கோம்னா, ஏன் ரோட்டுக்கு வந்திருக்கோம்னா நாளைக்கு காலையில சேப்பாக்கம் தொகுதி இருக்கிற ஆளுங்களுக்கு வீடு விட போறாங்க. இது எங்களுக்காக கட்ட வீடு. எங்க கோரிக்கை இலவசமா கொடுங்கன்னு. ஆனா நீங்க ஒன்றரை லட்சம் சொன்னீங்க, பரவாயில்லன்னு ஏத்துக்கணும். எங்க வயிற்றுல அடிச்சு ஒன்றரை லட்சம் வாங்க போறீங்க, வாங்கிக்கோங்க. ஆனா இந்த வீடை முதல்ல எங்களுக்கு கொடுங்க. எங்க கோரிக்கை வெளியே இருந்து வரவங்களுக்கு கொடுக்காதீங்கன்றது எங்க கோரிக்கை கிடையாதுங்க. எங்க கோரிக்கை முதல்ல எங்களுக்கு கொடுங்க, அப்புறமா நீங்க யாருக்கு வேணா கொடுத்துங்கன்றது எங்க கோரிக்கை. அதனாலதான் நீங்க சாலை மறியல் பண்ணிட்டு இருக்கோம். எம்எல்ஏ வர சொல்லியிருக்கோம். எம்எல்ஏ உத்தரவாதம் கொடுத்தா நாங்க கலைஞ்சிடுவோம். இல்லைன்னா விடிய விடிய இங்கதான் உட்காந்துருப்போம். போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை.